திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல அங்கயற்கண்ணி உடனாகிய ஆலவாய் சொக்கநாத பெருமானுடைய ஒப்பற்ற தனிப்பெரும் கருணையினாலும் நமது மாணிக்கவாசக பெருமானின் குருவருளாலும் மார்கழி மாதத்தின் 12வது நாளான இன்று 12வது திருப்பாடல் திருவெம்பாவையிலிருந்து அது பாடலும் அதற்கு பொருளும் சிந்திக்க இருக்கின்றோம். தப்பிறவி துயர்கடனாமார்த்தாடும் தீர்த்தனர் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வலை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோரெம்பாவாய். 12வது பாடலான இந்த பாடலில் இந்த பெண்கள் எல்லாம் ஒருவருக்கொருவர் துயிலெழுப்பி பொய்கையிலே வந்து பெருமானுடைய புகழை பாடி ஆடுவதாக அமைந்துள்ளது. ஆர்த்த பிறவி துயர்கடனாம் ஆர்த்தாடும் தீர்த்தன். நமக்கெல்லாம் ஒரு துயர் அப்படின்னா என்னன்னா அது பிறவி துயர், பிறவி துன்பம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும் ஒரு தொடர்ச்சியாக. அதான் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார்னு. அதுக்கு தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நற்தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன். நம்ம பிறவி துயர்கடுவதற்காக இருக்கக்கூடிய அந்த தீர்த்தன். அந்த பிறவி துயர் தீர்றதுக்கு என்ன வச்சிருக்கார் பெருமான்? கங்கை தலையில் சூடியிருக்கார். ஒரு குழந்தை வந்து ஒரு சாக்கடையில் விழுந்துருது. அப்போ அந்த குழந்தையோட தாய் என்ன பண்ணுவா? ஓடி போய் அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்து நல்ல நீரால் கழுவி சுத்தப்படுத்துவா. அதுக்கு ஒரு குடம் நீர் போதும். ஆனால் பெருமானுடைய குழந்தைகளாகிய நாம எத்தனை லட்சம் யோனிபேதங்கள் சொல்லியிருக்காங்க? 84,100,000 யோனிபேதங்கள் சொல்லியிருக்காரு திருஞான சம்பந்தர். இத்தனையும் இந்த பெருமானுடைய அந்த குழந்தைகள் இவ்வளவு பேரும் இந்த பிறவிங்கிற அந்த இதில் விழுந்து நம்ம செய்கின்ற வினைகளை நமக்கு கழுவணும், நம்மளை சுத்தப்படுத்தணும் அப்படின்னா எவ்வளவு பெருமான் வந்து பெருங்கருணையோடு அந்த கங்கை நீரை தலையில் வச்சுருக்கார். அதான் பெருமானோட பெருங்கருணை. நம்மளை பிறவி பெருங்கடல்லேருந்து நீந்தி நம்மள் கரை சேருவதற்காக தோணியாகவும் அதற்கு அந்த தீர்த்தனாகவும் இருந்து நம்மை பெருமான் வழி நடத்துகின்றார். அதான் ஆர்த்த பிறவி துயர்கடனாம் தீர்த்தாடும் தீர்த்தன்.
நான் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன். நல்ல தில்லை, தில்லை நமக்கெல்லாம் தெரியும். தில்லை தில்லை என்றால் பிறவி இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அந்த தில்லை ஐந்தொழில் பெருமான் பெருங்கருணையோடு இந்த உயிர்கள் உய்யும் பொருட்டு ஐந்தொழில் ஆற்றுகின்ற அந்த கோலம். பெருமான் அந்த நடராஜ தத்துவத்தில் தான் ஐந்தொழில் ஆற்றுகின்றார். அதான் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன். இந்த ஒரு கையில் அனலை வச்சு ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த கூத்தன். அந்த கூத்து ஆடலைன்னா என்ன ஆகும்? உலகமே ஆடாது, உலகமே இயங்காது, உலகமே அப்படியே நின்றுவிடும். அதான் அந்த ஐந்தொழிலோட பெருமானோட தில்லை கூத்தோட ரகசியம் நமக்கு. பெருமான் எங்கே ஆடுறாரு? தில்லையில் ஆகாய வெளியில் ஆடுறாரு. அப்புறம் எங்கே ஆடுறாரு? நம்முடைய இருதயத்தானத்தில் ஆடுறாரு, இருதயத்தானத்தில். அதனால் நம்ம இந்த உடம்பு இயங்குறதுக்கு இருதயத்தில் ஆடுறாரு, உலகம் இயங்குறதுக்கு ஆகாயத்தலத்தில் அங்கே ஐந்தொழில் புரிந்து ஆடிக்கொண்டிருக்கின்றார். அதான் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவளையமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி. இந்த கூத்தன் என்ன பண்ணுறாருன்னா, இந்த வானுலகம் மண்ணுலகம் எல்லா உலகங்களையும் காத்தும் படைத்தும் கறந்தும் அந்த ஐந்தொழில் அதை எப்படி செய்கிறாருன்னா விளையாட்டாக செய்கிறார். அந்த ஐந்தொழில்களை பெருமான் இந்த உயிர்கள்லாம் உய்யும் பொருட்டு வினைகளை கழித்து பெருமானோட திருவடியை அடையும் பொருட்டு அந்த ஐந்தொழில்களை விளையாட்டாக செய்கின்றார் அப்படின்னு சொல்கிறார். காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிக்குழல் மேல் வண்டார்ப்ப. அந்த பெருமானுடைய அந்த பெருங்கருணையை பேசி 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 அந்த வளைகள் எல்லாம் ஒலிகள் எழுப்ப, அந்த கூந்தலில் இருக்கக்கூடிய அந்த மலரில் வண்டுகள் அது ஒரு அரவம் ஆர்ப்பம். அந்த அணிக்குழல் மேல் வண்டார்ப்ப ஒலி எழுப்ப பொத்திகளும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் என்ப. இந்த பூக்களாக மலர்ந்திருக்கக்கூடிய அந்த பொய்கையில் குடைந்து குடைந்து நம்மை உடையவன் புத்திகளும் பொய்கை குடைந்து அந்த அவங்க நீந்துற அந்த இதை சொல்கிறாங்க. உடையான் பொற்பாதம், நம்மளை உடையவனுடைய அந்த பொற்பாதம், அந்த திருவடி குஞ்சித பாதம், அந்த புகழை பாடி ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய் அப்படின்னு அந்த பெருமானுடைய புகழை பாடி பாடி அந்த நீரை நம் இந்த பொய்கையிலே நீராடுவோமாக என்று 12வது திருப்பாடலில் இந்த மார்கழி நோன்பு நோக்கும் பெண்கள் பாடுவதாக மணிவாசக பெருந்தகை நமக்கு அமைத்திருக்கின்றார். நாம் தொடர்ந்து திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை பொருளோடு சிந்திக்க இருக்கின்றோம். நமது அடியார் பெருமக்கள் ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. திருச்சிற்றம்பலம்.